ஒரு ஐந்து நண்பர்களை நான் அழைக்கிறேன். முதலில் வந்து G K Ramamurthy from Villupuram, Muthumanickam, Yazh Raghavan, Madakkulam Vijayakumar, doctor Naveen, Agara Mudhalvan. இதற்கப்புறம் நான் யாரையா விட்டு இருந்தால் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். நானும் அவருடைய வாசகம் தான் சார். நான் எஸ்ரா தங்களை தங்கள் வாழ்க்கையில் தங்கள் வாசிப்பை எப்படி பாதித்திருக்கிறார் என்பது குறித்தும், அவர்கள் படித்த ப புத்தகங்களில் இருந்து மிகச்சிறந்த ஒரு விஷயத்தையும் சொல்வார்கள். இது இதற்கு ஒரு சின்ன ஏற்புரையை எஸ்ரா நிகழ்த்துவார். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் டாக்டர் நவீன். ஐயாவுக்கு ஞாபகம் இருக்குமான்னு தெரியல. நான் தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரியில் தமிழ் மன்ற செயலாளராக இருந்தப்போ எங்கள் தமிழ் மன்றத்துக்கு எஸ்ரா வந்திருந்தார். முதல் வருஷம் வந்து பிரபஞ்சன், அடுத்த வருஷம் எஸ்ரா. என்னுடைய இந்த டிகேடில் வந்து தமிழில் முக்கியமான ரெண்டு எழுத்தாளர்களையுமே என்னுடைய கல்லூரிக்கு அழைத்து வந்ததில் எனக்கு ஒரு பெரிய பெருமை உண்டு. அதன் பிறகு தான் மற்றவங்களுக்கு தமிழ் ஆர்வத்தை விதைச்சாலாம் சொல்ல முடியாது, எனக்குள்ளே ஒரு புதிய தமிழ் ஆர்வத்தை வந்து இந்த இரண்டு தலைகள் மூலமாக தான் நான் கற்றுக்க ஆரம்பித்தேன் அப்படின்னு சொல்லலாம். அதில் குறிப்பிட்டு பிரபஞ்சன் பார்த்திங்கன்னா அவர் உடல் மொழியிலேயே ரொம்ப பயங்கரமாக நம்மளை ஈர்த்துடுவார். அவருடைய உடல் மொழியை பார்த்ததுக்கப்புறமா ச்சே இப்படி இவர் பேசுகிறாரு, அப்போ ஒரு புத்தகத்தில் எதாவது எழுதியிருப்பார் அப்படின்னு ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டு நாம் வந்து அவருடைய எழுத்துக்குள்ளே போயிடுவோம். எஸ்ரா வந்து உடல் மொழியில் ரொம்ப பெரிய ஆள் அப்படிலாம் தன்னை காமிச்சிக்கிட்டதே கிடையாது. ஆனால் அவருடைய பேச்சு வந்து பேச ஆரம்பிக்கும் போது அதில் இருக்கக்கூடிய ஆழமான உணர்வுகள் அவர் எழுதுகிற மாதிரியே இருக்கும். எஸ்ரா பேசும்போது நான் அப்படி தான் நினைப்பேன் எப்போவுமே. ஒருத்தர் எழுதுகிற மாதிரியே பேசுகிறத பார்க்கறதுங்கிறது அவ்வளோ ரொம்ப ரம்யமாக இருக்கும் நமக்கு கேட்குறதுக்கு. தலை சிறந்த ஒரு கதை சொல்லின்னு சொல்லலாம் எஸ்ராவை. நான் வந்து ஒரு எனக்கு இப்போ இருபத்தாறு இருபத்தேழு வயசு தான் ஆகுது. எஸ்ராவுடைய புஸ்தகங்களை முதல் முதல்ல நான் படிக்க ஆரம்பித்தது வந்து ஃபஸ்ட்டு புஸ்தகம் அவரது படிக்கும்போது துணை எழுத்தை தான் படிக்க ஆரம்பித்தேன் நான். ரொம்ப நல்ல புத்தகத்தில் நான் தொடங்கியிருக்கேன் அப்படிங்கிறத ரொம்ப பெருமையாக சொல்லலாம். அந்த புத்தகம் எனக்குள்ளே ஏற்படுத்திய தாக்கம் வந்து எஸ்ராவுடைய பேச்சுக்களை, எஸ்ராவுடைய புத்தகங்களை தேடி தேடி படிப்பதற்கான ஒரு ஆர்வத்தை தூண்டிச்சு. அந்த வகையில் குறிப்பிட்டு மற்ற எல்லா எழுத்தாளர்களும் நான் படிச்சிருக்கிறேன். அதில் எஸ்ராவுடைய எழுத்துக்கள் மூலமாக மிகவும் பெருசாக நான் சாதித்தது என்ன அப்படின்னு யோசித்தோம்னா, எஸ்ராவுடைய பேச்சு அவருடைய எழுத்துக்கள் மூலமாக தான் நான் வந்து ரஷ்ய இலக்கியங்களுக்கு அதிகமாக பழக்கமானேன். குறிப்பிட்டு சொல்லணும்னா ரஷ்ய இலக்கியங்கள் தான் வந்து எஸ்ரா எனக்குள்ளே ஏற்படுத்தின மிக முக்கியமான தாக்கம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு முக்கியமான தகவல் என்னென்னா, ரஷ்ய இலக்கியங்களை முதல் முதல்ல தமிழில் கொண்டு வந்தது வந்து மகாகவி பாரதி அப்படின்னாலும், இப்போ இருக்கிற தலைமுறைக்கு திரும்ப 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 எல்லா மேடைகளிலும் எங்கே போகிறாரோ எல்லா இடத்துலையுமே ரஷ்ய இலக்கியங்களோட முக்கியத்துவம், எழுத்தாளரோட பேரை திரும்ப திரும்ப உச்சரித்து அதன் மீது ஒரு மிகப்பெரிய ஆர்வத்தை உண்டாக்குறதுங்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். அதை இதில் என்னென்னா, மற்ற எழுத்தாளர் நிறைய பேர் பேசுவாங்க, பேசும்பொழுது தன்னோட படைப்புகளை பற்றி நிறைய பேசுவாங்க, அது சம்மந்தம் பேசுவாங்க. ஆனால் இப்படி ரஷ்ய இலக்கியங்களை திரும்ப திரும்ப இவர் ஏன் சொல்கிறாரு அப்படிங்கிறத ரஷ்ய இலக்கியங்களை ரொம்ப ஆர்வமாக படித்தவங்களுக்கு தான் அது புரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
எனக்கு குறிப்பிட்டு ரொம்ப பிடிச்ச எழுத்தாளர்களில் ஆண்டன் செக்கோவ் ஆகட்டும், தஸ்தாயெவ்ஸ்கி ஆகட்டும், இவான் துர்கனேவ் ஆகட்டும், மற்ற எல்லா எழுத்தாளர்களுடைய புத்தகங்களையுமே நான் வாசிச்சிருக்கேன். சிறுகதைகள் எல்லாமே படிச்சிருக்கேன். அதில் எஸ்ராவுடைய எழுத்தின் தாக்கத்தின் மூலமாக, அவருடைய இதன் மூலமாக தான் நான் அதிகமாக படித்தேன். இதில் எஸ்ராவுடைய புத்தகங்களை என் மனசை ரொம்ப வந்து ஆழமாக தொட்ட புஸ்தகம் அப்படின்னு கேட்டால் செக்காவின் மீது பனி பெய்கிறதுங்கிற ஒரு புத்தகம் தான். அதுக்கு என்ன காரணம்னா, எஸ்ரா நிறைய எழுத்தாளர்களை பற்றி எழுதியிருக்கிறாரு, நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கிறாரு. ஆனால் அதை எல்லாருமே படித்தா அதை முழுசாக ஆத்மார்த்தமாக உணர முடியுமா அப்படிங்கிறது சந்தேகம்தான். நீங்கள் அந்த எழுத்தாளர்களை ஏற்கனவே படிச்சிருந்தீங்கன்னா, அவருடைய படைப்புக்குள்ளே நீங்கள் மூழ்கியிருந்தீங்கன்னா, அதுக்கப்புறமா அந்த எழுத்தாளரை பற்றி அவர் எழுதியிருக்கிறத நம்ம படிக்கும்பொழுது தான் அதுக்குள்ளே நம்ம முழுசாக நம்ம பயணிக்க முடியும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். அந்த வகையில் ஆண்டன் செக்காவ் ஆகட்டும், லியோ டால்ஸ்டாய் ஆகட்டும், துர்கனேவ் ஆகட்டும், ஹெமிங்வே ஆகட்டும், இவருடைய புத்தகங்களை நம்ம படித்ததுனால அந்த ஒரு புத்தகத்தை வந்து என்னால் வந்து மறக்கவே முடியாது. அவ்வளோ ஆழமாக அந்த அத்தபாவ ரயில் நிலையத்தில் லியோ டால்ஸ்டாயோடைய கடைசி நிமிடங்களாகட்டும், ஹெமிங்வேவுடைய அந்த தனிமைக்கும் அவருடைய அந்த மீன் பிடிக்கிற பழக்கத்தை பற்றி அவர் விளக்கின வகையாகட்டும், எல்லாமே என்னை ரொம்ப ஆழமாக பாதிச்சுது அப்படின்னு சொல்லலாம். ஒரு எழுத்தாளருடைய மனநிலை வந்து ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ளே பெரும்பாலும் நம்ம சிக்கிக்கிறத சில இடங்களில் நம்ம பார்க்க முடியும். அதாவது ஒரே ஜானரில் எழுதுவாங்க, ஒரே ஜென்ரலில் எழுதுவாங்க. எனக்கு தெரிஞ்சு எஸ்ரா அப்படி எந்த ஒரு வட்டத்துக்குள்ளேயும் அடைக்க முடியாது. அவருடைய சிறுகதைகள் கூட எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச சிறுகதைகள் நிறையா உண்டு. குறிப்பாக திருமணத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நான் வாசிப்புங்கிறது என்னால் தனியாக செய்ய முடியல. தனியாக ஒரு ரூமில் போய் தபா போட்டுட்டு படிக்க என் மனைவி என்னை அனுமதிக்க மாட்டாங்க. அப்போ திருமணத்துக்கு அப்புறம் மனைவியோடு சேர்ந்து அந்த கடை கதையை படிக்க வேண்டிய கட்டாயம் வந்து ஏற்பட்டுடுச்சு எனக்கு. எனக்கு ரொம்ப புதுமையான ஒரு விஷயம் அப்படிங்கிறதால என் மனைவியோடு சேர்ந்து நான் புத்தகங்கள் படிக்க ஆரம்பித்தேன். தினமும் அவங்களுக்கு ஒரு கதை வாசிப்பேன், அவங்க படிப்பாங்க அந்த மாதிரி. அதில் எஸ்ராவுடைய கதையில் என் மனைவிக்கு ரொம்ப பிடித்து போன ஒரு கதை வந்து என்னென்னா, ஒரு பெண் ஒருத்தி அருண் ஒருத்தனை காதலிப்பா. அந்த காதலில் இது பண்ண கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் திருமணம் பண்ணிப்பாங்க, காதல் திருமணம் பண்ணிப்பாங்க. அவள் வந்து சைவ உணவு சாப்பிட்றவளாக இருப்பாள். ஆனால் அந்த அருண்கிறவன் வந்து அசைவ உணவு சாப்பிட்ற குடும்பத்தை சார்ந்தவனாக இருப்பான். இவ வந்து அந்த வீட்டில் வந்து தனக்கு மட்டும் தனியாக சைவ சாப்பாடு சமைக்க முடியாது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால, அசைவமும் சாப்பிட முடியாதுங்கிறதுனால மிச்சம் வச்சிருக்கிற ரொட்டி துண்டை அப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு பழகி பழகி கடைசியில் அவள் எப்படி அந்த கதையை முடிப்பாருங்கிறதான் ரொம்ப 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 ஆச்சரியமாக இருக்கும். எப்படி முடிப்பாருன்னா, அவன் மேலே இருக்கிற வெறுப்போடே அவள் நடந்து போய்கிட்டே இருப்பாள். போகிற வழியில் ஒரு பூ வாங்குவா. அந்த பூ அருணுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினச்சிட்டு வச்சுட்டு வீட்டுக்கு போயிடுவா. அதோட அந்த கதை முடிஞ்சிடும். இப்படி என் மனைவிக்கும் ரொம்ப பிடிச்சமான ஒரு அற்புதமான அந்த கதை ஓட்டத்தில் நம்ம போகும்பொழுது எஸ்ராவுடைய எழுத்தினுடைய வலிமை வந்து இது வரைக்கும் கதைகளை பெருசாக கேட்காத, இலக்கியம் பெருசாக படிக்காத என் மனைவிக்கு ரொம்பவும் ஈர்ப்பு ஏற்பட்டு எஸ்ராவுடைய கதைகளை தேடி தேடி என்னை படிக்க சொல்லி என்னை கேட்க ஆரம்பிப்பாங்க. அதனால் வாரம் ஒரு கதை ரெண்டு கதையாக தான் நாங்கள் எஸ்ராவுடைய கதைகளை படிப்போம். இந்த மாதிரி ஒரு இலக்கிய ஆர்வத்தை புதுசாக படிக்கிறவங்களுக்கு கூட எங்கள் தலைமுறையினருக்கு தூண்டக்கூடிய மிக அற்புதமான படைப்புகளை வந்து எஸ்ரா நிறையா கொடுத்துருக்கிறாரு.
குறிப்பாக அது மட்டும் இல்லாத வெறும் எழுத்தோட மட்டும் இல்லை, இது ரொம்ப முக்கியமான விஷயம், ஓவியர்களை பற்றி, உலக புகழ் வாய்ந்த சில ஓவியர்களை பற்றியும் எஸ்ரா எழுதியிருக்கிறாரு. உலக புகழ் வாய்ந்த சினிமாக்கள், உலக சினிமாக்களை பற்றி எழுதியிருக்கிறாரு. எஸ்ரா அறிமுகப்படுத்தின இயக்குநர்கள் மூலமாக தான் என்னோடய உலக சினிமாவே நான் தொடங்க ஆரம்பித்தேன். இன்றைக்கி நான் பல உலக சினிமா இயக்குநர்களுடைய படங்களை நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்ல முடியும்னா அதனோட தொடக்கம் எல்லாமே வந்து எஸ்ரா அவர்கள் அறிமுகப்படுத்தினது தான் ஆரம்பிக்கும். நான் அவர்கிட்ட மருத்துவராக படிச்சுட்டு இருக்கும்போது கேட்ட கேள்வி, நாங்கள் பார்க்க வேண்டிய உலக சினிமானா நீங்கள் எதை சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னப்போ அக்கிரா குரோசவாவுடைய ரெட் பேர்டு வந்து எஸ்ரா சொல்லியிருந்தார். அந்த ரெட் பேர்டு பார்த்ததுக்கு அப்புறம் தான் உலக சினிமா ஆர்வம் ஏற்பட்டு அதன் பிறகு அதிலிருந்து நம்ம மற்ற புத்தகங்கள், உலக சினிமா சம்மந்தமான சினிமாக்கள் எல்லாமே நம்ம பார்க்க ஆரம்பித்தோம். ஸோ இந்த மாதிரி சமகாலத்தில் இப்படி பல படைப்புகளை உருவாக்கி இப்படிப்பட்ட ஒரு தலை சிறந்த ஒரு எழுத்தாளர் வந்து நம்ம கூட இப்போ ரத்தம் சதயமாக கூட இருக்கிறாரு அப்படிங்கிறதே எனக்கு ரொம்ப பெருமை. அந்த வகையில் இந்த வாய்ப்பு கொடுத்ததற்கும் ஒரு மருத்துவராக இருந்தும் என்னுடைய நேரங்களில் கிடைக்கப்பட்ட கொஞ்ச நேரங்களில் கூட எஸ்ராவுடைய புத்தகங்களை நான் கரெக்டாக படிச்சிருக்கேன், அவருடைய புத்தகங்கள் ஒரு தலை சிறந்த படைப்புகளை தான் நான் தேடி படிச்சிருக்கேன் அப்படிங்கிற பெருமையும் சந்தோஷம் எனக்குள்ள எப்பவும் உண்டு. அதனால் அந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.